Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இந்த வீடியோவில் மொறு மொறு தட்டு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கடையில் செய்கிற அதே டேஸ்ட்டில் ரொம்பவுமே கிறிஸ்பியாக வருங்க. எண்ணெயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இழுக்காதுங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் நான் 1/2 கிலோ இன்றைக்கி பச்சரிசி மாவு எடுத்துருக்கேங்க. வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு, எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வீட்லேயே அரைச்ச பச்சரிசி மாவு 1/2 கிலோ எடுத்துருக்கேங்க. அதை ஒரு கடாயில் போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஹீட்லேயே அந்த மாவு வந்து நல்லா ஹீட் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இந்த மாவை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான இந்த மாதிரி பெரிய பவுலில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சல்லடை வச்சு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவை இந்த சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவை போட்டு நல்லா சலிச்சு எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாங்க. இந்த 1/2 கிலோ பச்சரிசி மாவுக்கு 50 கிராம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இந்த மாதிரி பொட்டெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கரெக்டாக இருக்கும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு பல்ஸ் மோடில் 1ஆ 2ஆ மட்டும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா 1/2 கிலோ பச்சரிசி மாவுக்கு 50 கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. 50 கிராம் பொட்டுக்கடலை எடுத்து அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பொட்டுக்கடலை மாவை நம்ம ஆல்ரெடி பவுலில் வச்சுருக்கிற பச்சரிசி மாவு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு சேர்த்திக்கோங்க. அப்படியே சேர்த்திடாதீங்க. இந்த மாதிரி சலிச்சு அந்த பச்சரிசி மாவு கூடவே சேர்த்திக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலையும் சேர்த்திக்கோங்க. வேர்க்கடலை போட்டு செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இதில் காரத்துக்காக பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. காரம் கரெக்டாக இருக்கும் 1/2 கிலோ மாவுக்கு. இதை பார்த்திங்கன்னா நல்லா கொரகொரப்பாக தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு நான் தோல் உரித்து எடுத்துருக்கேங்க. தோலோட கூட சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அது கூடவே போட்டு அரைச்சிட்டு அதையும் பார்த்திங்கன்னா இந்த பவுலில் இந்த மாவு கூடவே எடுத்து சேர்த்திக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா 2 கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்புங்க. ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் இந்த அரிசி மாவு கூடவே சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை பார்த்திங்கன்னா நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி 2 கரண்டி எண்ணெய் ஹீட் பண்ணி சேர்த்து கலந்துக்கணுங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட சேர்த்திக்கலாங்க. வெண்ணெய் சேர்த்துற மாதிரி இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு சேர்த்து கலந்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெண்ணெய் சேர்த்துலிங்க. வெண்ணெய்க்கு பதிலாக 2 கரண்டி இந்த மாதிரி நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லா பக்கமும் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நார்மல் பச்சை தண்ணி தாங்க, சுடு தண்ணியெல்லாம் கிடையாது.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பதம் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவுக்கு மாவு பிசைகிற அளவுக்கு இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விரல் வச்சு அழுத்தும் போது நல்லா பதிகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி சின்ன உருண்டையாக பிடிச்சி நல்லா தட்டி பார்த்திங்கன்னா வடை சேப்புக்கு வரும். ஓரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா விரிசல் இல்லாமல் வந்துச்சுனாவே மாவு பதம் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தங்க. ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிட்டிங்கனாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப தட்டு வடை பார்த்திங்கன்னா எண்ணெய் இழுத்துரும். அதனால் இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் எண்ணெய் எந்த சைஸுக்கு தட்டு வடை தட்டுறீங்களோ அந்த மாதிரி அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 10 உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் அடியில் வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் கவர் எடுத்துருக்கேங்க நான். நீங்கள் வேணால் வாழை இலை கூட எடுத்துக்கலாம். எண்ணெய் கவரில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டையை வச்சுட்டு மேலே அதோட இன்னொரு கவரை வச்சுங்க. இந்த மாதிரி அடியில் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணி ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அது பார்த்திங்கன்னா தட்டு வடை மாதிரி நல்லா ரவுண்டாக வந்துருங்க. மேலே இருக்கிற கவரை எடுத்துகிட்டு பார்க்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், இந்த மாதிரி கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். ஓரங்களெல்லாம் விரிசல் இல்லாமல். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்து அதில் பார்த்திங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது பூரி மாதிரி உப்பி வராமல் இருக்குங்க. அதுக்காக இந்த சைஸ்க்கு நல்லா தட்டினீங்கன்னா போதுங்க. ரொம்ப இதாக தட்டிட்டிங்கன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக மெலிசாக தட்டிக்கோங்க. அதை தட்டினது எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற எல்லா மாவையும் தட்டி தட்டி இந்த மாதிரி ஃபோர்க்கில் ஹோல்ஸ் போட்டு ஒரு வெள்ளை துணியில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 10 எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது மாதிரிங்க நான் எல்லாமே தட்டி எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம தட்டி வச்சுருக்கிற மாவை ஒன்று ஒன்றா எடுத்து கடாயில் சேர்த்திக்கோங்க. கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. ஒரு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்து கொஞ்சம் பபுள்ஸ் எல்லாம் அடங்கிரும். அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருந்திங்கன்னா எல்லா சைடும் ஒரே மாதிரி கலராகவும் இருக்கும், ஒரே மாதிரி வெந்தும் வந்துருங்க. எல்லாம் ஒரே போல் தெரியும். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா எண்ணெயோட சலசலப்பெல்லாம் இந்த மாதிரி நல்லா அடங்கிரும். தட்டு வடையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிய வச்சு எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. தட்டு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. சூப்பரான கிறிஸ்பியான தட்டு வடை ரெடி ஆயிடுச்சுங்க.
நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் சொன்ன இந்த மெத்தடை யூஸ் பண்ணி இந்த மொறு மொறு தட்டு வடை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதோட மொறுமொறுத்தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதோட சவுண்டு பாருங்கள்.
எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.